Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றாம செருப்பு அணிய மாட்டேன் அப்படின்னு சொல்லி சவால் விட்ட அண்ணாமலையை அந்த கட்சியை சேர்ந்தவர்களே செருப்பு அணிய வச்சாங்க. அறிவாலயத்தில் ஒரு செங்கலை கூட விடாமல் எல்லா செங்கலையும் உருவி எடுப்பேன், அது வரைக்கும் அரசியலை விட்டே போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சவால் விட்ட அண்ணாமலையை அவர் வாயாலேயே அரசியலை விட்டு போறேன் அப்படின்னு சொல்லி அறிவிக்க வச்சுட்டாங்க. இப்படி பாஜக தலைமை தன்னை மிக தரக்குறைவாக நடத்துகிறது அப்படின்ற கோபத்துல பதவி விலகிய ஒரே நாளில் குஷ்புவாக மாறியிருக்கிறார் அண்ணாமலை. இதனால கதிகலங்கி போயிருக்கிறது கமலாலயம். ஏன் அண்ணாமலை குஷ்புவாக மாறினாருன்னு சொல்றேன். இந்த அண்ணாமலை பதவி விலகியதற்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் கூட அவருக்கு ஒதுக்கிய 6 தொகுதிகளுமே மிக முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. அந்த 6 தொகுதி என்னென்ன, அந்த தொகுதியில் போட்டியிடக்கூடியவர்கள் யார் யார், ஏன் அந்த 6 தொகுதியை பார்த்து அண்ணாமலை பயப்படுகிறார் அப்படின்றத இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். மறக்காமல் என்னுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் 3 மாதங்களில் தமிழ்நாட்டுக்கு சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தமிழ்நாடு பாஜகவில் மிகப்பெரிய பிரச்சனையும் பிளவும் இருக்கின்றத அண்ணாமலையுடைய பிரஸ் மீட்டை காட்டி கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். கடந்த ஜனவரி 30ஆம் தேதி நயினார் நாகேந்திரன் ஒரு அறிக்கையை வெளியிடுறார். அந்த அறிக்கையில மிக முக்கியமான தலைவர்கள் அத்தனை பேருக்குமே 6 6 சட்டமன்ற தொகுதிகளை கொடுத்து அந்த சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய சமுதாய தலைவர்கள், கட்சியுடைய நிர்வாகிகள், கூட்டணி கட்சியுடைய தலைவர்கள், பொதுமக்கள் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் சந்திங்க, ஒரு நாள் முழுக்க பயணம் பண்ணுங்க, குறிப்பாக இரவுல வந்து தங்குங்க அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கையில ஒரு ஆர்டராகவே கொடுத்திருந்தாரு. இந்த பட்டியலில் யார் யாரெல்லாம் இருந்தாங்கன்னா, எல் முருகன் இருந்தார், வானதி இருந்தாங்க, தமிழிசை, எச் ராஜா, VP Duraisamy, Pon Radhakrishnan, Annamalai. இதில் அண்ணாமலைக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதிகள் 6 தொகுதிகள்: சிங்காநல்லூர், மதுரை தெற்கு, விருகம்பாக்கம், காரைக்குடி, ஸ்ரீவைகுண்டம், பத்மநாபபுரம். இந்த 6 தொகுதிகளும் தான் அண்ணாமலைக்கு ஒதுக்கப்பட்டுச்சு. இப்போ இந்த 6 தொகுதிகளையுமே என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி உடல்நிலை சரியில்லாமல் இருக்கக்கூடிய எச் ராஜா சொல்லலாம், ஏன்னா அவரால் கண்டிப்பாக போக முடியாது அப்படின்னு சொல்லி. ஆனால் அண்ணாமலை சொல்கிறார். அதற்கு காரணமாக அவர் என்ன சொல்றாரு?
ஆனால் நான் வந்து நம்முடைய கட்சி தலைவர்கள் நயினார் அண்ணா அவர்களுக்கு நான் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றேன். இந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் என் தந்தையாருடைய உடல்நிலை அவரை பார்த்துக்கணும். அதனால தான் அதிகமாக இன்னைக்கு கோயம்புத்தூர் பகுதியில் இருக்கேன். அப்பா அவங்க கொஞ்சம் டயாலிசிஸில் இருக்காங்க. I to take care of him. என்னுடைய முதல் கடமை அது. அதனால் இன்றைக்கி அந்த அடிப்படை வேலைகள் என்னால் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. என்னால் அதிகமாக ட்ராவல் பண்ண முடியாதுங்கிற வேண்டுகோளை வச்சிருக்கிறேன்.
என்னுடைய தந்தைக்கு உடல்நிலை சரியில்லை, நான் கோயம்புத்தூர்லேயே இருக்கணும், அவர் கூட இருந்து பார்த்துக்கிறணும், அதனால் என்னால் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள முடியாதுன்னு சொல்லி தானே அண்ணாமலை வந்து தன்னுடைய பதவியிலேருந்து விலகினார். ஆனால் அண்ணாமலை இப்படி இந்த ப்ரெஸ் மீட் வச்ச மறுநாளே ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா தென்காசி பொதுக்கூட்டத்தில் போய் கலந்துக்கிட்டு சனாதனத்தை இன்றைக்கு உலகம் ஏற்றுக்கொள்கிறதோ அன்னைக்கு தான் உலகம் அமைதி பெறும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். அதே நாள்லேயே பார்த்தீங்கன்னா மதுரைக்கு வந்து மதுரையில் விஜய்க்கு எதிராக ஒரு ப்ரெஸ் மீட்டை கொடுக்குறார். நான் என்ன கேட்குறேன், உங்களால் 6 தொகுதியை பார்க்க முடியலை அப்படின்னா, பயணம் பண்ண முடியாது, கோயம்புத்தூரில் இருக்கணும் அப்படின்னா ஏன் நீங்கள் தென்காசி பயணத்தையும் மதுரை பயணத்தையும் மேற்கொண்டீங்க? அப்போது அப்பாவை ஒரு பக்கம் பார்த்து கொண்டே உங்களால் பயணம் பண்ண முடியுதுன்னு சொல்லி காட்டுறீங்களா இல்லையா? இவருக்கு அப்பா உடல்நிலை சரியில்லை, என்னால் அதில் பங்கேற்க முடியாதுன்னு சொன்னால் ஜனவரி 30ஆம் தேதியே இதை போய் மறுத்திருக்கலாம். ஆனால் அப்போல்லாம் அவர் மறுக்கலை. ஜனவரி 30ஆம் தேதி SRM பல்கலைக்கழகத்தில் ஒரு நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கிறாரு. பிப்ரவரி 1ஆம் தேதி தைப்பூசத்தில் போய் கலந்துக்கிறாரு. இந்த அறிவிப்பு வெளியாகி 4 நாட்களுக்கு அப்புறம் ப்ரெஸ் மீட்டை சந்தித்து என்னால் முடியாதுங்க, அப்பாவுக்கு உடம்பு முடியலங்கன்னு சொல்லி அண்ணாமலை சொல்வதை பார்க்க முடியுது. அப்போது இது மட்டுமே காரணம் அல்ல, நாம் ஒரு மாநில தலைவராக இருந்தோம், கூட்டணிக்காக நம்மளுடைய பதவியை பறிச்சாங்க. சரி, தேசிய அளவில் ஏதாவது பொறுப்பு கொடுப்பாங்கன்னு பார்த்தா கொடுக்கல. ராஜ்யசபா எம்பி ஆகவான்னு பார்த்தா அதுவும் ஆக்கலை. அட்லீஸ்ட் ஒரு ஆளுநர் பதவியாக கொடுப்பாங்கன்னு பார்த்தா அதுவும் கொடுக்கல. எதுவுமே கொடுக்காம ஒரு மாநிலத்தில் ஒரு 6 தொகுதியை மட்டும் நம்ம கொடுத்தா நம்ம கௌரவம் என்ன ஆகிறது அப்படின்றது தான் அண்ணாமலைக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கணும். ஆனால் இதை ஏற்றுக்கொள்ள முடிய வகையில் இருக்கா? எல்முருகன் யாருங்க? அவரெல்லாம் வந்து உங்களை போல முன்னாள் மாநில தலைவராக இருந்து இன்றைக்கு ஒன்றியத்தில் 2 முறை இணையமைச்சராக இருக்கக்கூடியவர். அவர் வந்து இல்லை நான் இணையமைச்சராக இருக்கேன், நான் டெல்லி அளவில் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்னப்பா 6 தொகுதி எனக்கு கொடுக்குற அப்படின்னு சொல்லி தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணுறேன்னு சொன்னாரா? இல்லை இல்லை. இணையமைச்சராக இருக்கக்கூடிய ஒருவர் இந்த 6 தொகுதியை நான் வந்து ஏற்றுக்கிறேன், வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி ஒப்புக்கொள்ளும் போது உங்களுக்கு என்ன கேடு வந்துச்சு? அப்போ இது பாஜகவில் இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனையை மிகப்பெரிய அளவுக்கு போட்டு காட்டுவதாக இருக்குது. சரி, இந்த குஷ்பு மேட்டருக்கு வரேன். ஏன் இவரை வந்து ஒரே நாளில் குஷ்புவாக மாறிட்டார் அப்படின்னு சொல்கிறேன்னா, அண்ணாமலை எப்படி தந்தையுடைய காரணத்தை சொல்லி இந்த பதவியை நான் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லி தேர்தல் பணியை செய்ய முடியாது என்று தவிர்க்கிறாரோ, அதே மாதிரி தான் 7/4/2024 நாடாளுமன்ற தேர்தல் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கும்போது குஷ்பு அவர்கள் திடீரென ஜேபி நட்டாவுக்கு ஒரு கடிதத்தை அனுப்புகிறாரு. இந்த மாதிரி 2019 டெல்லியில் எனக்கு கார் விபத்து ஏற்பட்டுச்சு, அந்த முதுகு வலி பிரச்சனை இருந்ததுனால டாக்டர்கள் என்ன இந்த மாதிரி பணிகள்லாம் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க, அதையும் மீறி நான் பணிகளில் ஈடுபட்டேன். ஆனால் இப்போ மறுபடியும் பிரச்சனை வந்துருச்சு, அதனால் டாக்டர்கள் என்னை பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க, என்னால் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால என்னால் பிரச்சாரம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி தேசிய தலைவராக அப்போது இருந்த ஜேபி நட்டாவுக்கு குஷ்பு அவர்கள் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய பாதியிலேயே கடிதத்தை அனுப்பி பிரச்சாரத்திலேருந்து ஒதுக்கிக்கிட்டாங்க. ஆனால் சொன்னதை போலவே குஷ்பு அவர்கள் ஒதுங்கி இருந்தாரா, சிகிச்சை பெற்றாரா அப்படின்னு சொல்லி பார்த்தா கொஞ்ச நாள்லையே பக்கத்து மாநிலத்தில் போய் தேர்தலுக்கு பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அப்போது ஒரு காரணம் சொல்வதாக இருக்குது, செயல் வேற மாதிரி இருக்குது. இங்கே உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு குஷ்பு எப்படி பக்கத்து மாநிலத்தில் போய் பிரச்சாரம் பண்ணாரோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை தந்தைக்கு உடல்நிலை சரியில்லை, கோயம்புத்தூரை விட்டு என்னால் தாண்ட முடியாதுன்னு சொல்லிட்டு தென்காசிக்கு போகிறார், மதுரைக்கு போகிறார், இன்னும் பல ஊர்களுக்கு அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதை பார்க்க முடியுது. எப்படி குஷ்பு அன்னைக்கு 2024 பண்ணாரோ அதே மாதிரி அண்ணாமலை 2026 பண்ணுறாங்க. அன்னைக்கு குஷ்புக்கு எம்பி பதவி கொடுக்கலன்ற விரக்தி, இன்னைக்கு அண்ணாமலைக்கு எந்த ஒரு பதவியுமே கொடுக்கல அப்படின்ற விரக்தி. அப்போ குஷ்புவாக அண்ணாமலை மாறி இருப்பதை பார்த்து தான் பாஜகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் வாய்க்கு வாய் காரியகர்த்தா காரியகர்த்தான்னு சொல்லுவியே, தொண்டன் சொல்லுவியே, டெல்லிக்கு செயற்குழுக்கு போனால் கூட தரையில் வந்து துணியை விரித்து ரொம்ப எளிமையாக இருக்க மாதிரி காட்டுவியே, ஒரு பணி கொடுத்தா செய்ய மாட்டே, அவ்வளோ பெரிய ஆளா நீ அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மற்ற அனைத்து தலைவர்களுமே அவர் மீது கொந்தளிப்பில் இருக்கிறாங்க. குறிப்பாக நயினார் நாகேந்திரன் பாலிமர் டிவி அண்ணாமலை விலகியதை பெரிய அளவில் ப்ரொஜெக்ட் பண்ணி அண்ணாமலை விலகிய உடனேயே அந்த மொத்த பட்டியலையுமே வாபஸ் வாங்கிட்டார் நயினார்னு சொல்லி செய்தி போட்டோன்னே உங்களுக்கு என்ன இளவு வந்துச்சு அப்படின்னு சொல்லி நேரடியாக பிரஸ் மீட்டில் பாலிமரை சுட்டி காட்டி கோவப்படுறார் நயினார் நாகேந்திரன். இன்னைக்கு கூட வானதி சீனிவாசன் அவர்கள் அவர் அண்ணாமலை சட்டமன்றத்திற்கு போக வேண்டும் என்று எங்களுடைய விருப்பம்னு சொல்றார். அந்த அளவுக்கு அண்ணாமலை விரக்தி அடைந்திருக்கிறார், விலகி போகிறார் என்பதற்காக தான் இத்தனை தலைவர்கள் அத்தனை பேருமே அவர் சமாதானம் பண்றாங்க. அவர் மீதான கோபத்தை வேற விதத்தில் வெளிப்படுத்துவதை பார்க்க முடியுதா இல்லையா? ஆனால் அண்ணாமலையுடைய பதவி விலகலுக்கு இது மட்டுமே காரணம் அல்ல. நான் ஏற்கனவே சொன்னேன், வானதி எம்எல்ஏவாக இருந்தே இதை ஏற்றுக்கொண்டார், எல் முருகன் இணையமைச்சராக இருந்தே இதை ஏற்றுக்கொண்டார். இவருக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதி அப்படிப்பட்ட தொகுதியாக இருக்குது. அந்த 6 தொகுதியில் முதல் தொகுதி சிங்காநல்லூர். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த கோவை மண்டலம் அத்தனைக்குமே பொறுப்பாளராக செந்தில் பாலாஜி அவர்களை திமுக நியமனம் பண்ணியிருக்கு. இந்த சிங்காநல்லூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை 2021 தேர்தலில் அதிமுகவை சேர்ந்த கா ரா ஜெயராம் ஜெயிச்சிருக்கிறாரு எம்எல்ஏவாக. ரெண்டாவது இடத்துல திமுகவுடைய என் கார்த்திக்கும் மக்கள் நீதி மையத்தோடு சேர்ந்த மகேந்திரனுமே இங்கே நிறைய வாக்குகளை வாங்கியிருப்பதை பார்க்க முடியுது. ஒன்று எய்தர் திமுக இந்த தொகுதியோ அல்லது கமலஹாசனுக்கோ ஒதுக்கப்பட்டால் திமுக சார்பாகவோ கூட்டணி கட்சி சார்பாகவோ கண்டிப்பாக வலுவான கேண்டிடேட் தான் வருவாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. இன்னொரு பாஜக இந்த பக்கம் நிற்காது, இந்த தொகுதி என்பது அதிமுகவுக்கு தான் கொடுக்கணும், எடப்பாடி பழனிசாமியோட சேர்ந்து நின்று பிரச்சாரம் பண்ணக்கூடிய நிலைமை மீண்டும் நமக்கு வரும், இந்த தொகுதியில் நம்மளால் ஜெயிக்க முடியாது, ஓட்டு வாங்க முடியாது, இன்னொருத்தருக்காக நம்ம போய் ஓட்டு கேட்கணுமான்ற எண்ண ஓட்டம் அண்ணாமலைக்கு இயற்கையாகவே பயமாக வந்துருச்சு. சிங்காநல்லூர் தொகுதி இப்படியே. அடுத்து மதுரை தெற்கு. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் மதிமுகவுடைய பூமிநாதன் அவர்கள் தான் எம்எல்ஏவாக இருக்கிறார். இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் எய்தர் திமுக அல்லது அதிமுக அல்லது திமுகவோட கூட்டணி இப்படி தான் நின்றுட்டு வர்றாங்க. இந்த முறை எப்படியாவது சீட்டு வாங்கிடணும்னு சொல்லி பாஜக வந்து முயற்சி பண்ணாங்க. போன முறையும் முயற்சி பண்ணி கிடைக்கல. இந்த முறையும் முயற்சி பண்ணுறாங்க. கிடைச்சா பாஜகவுக்கு இங்கே பிரச்சாரம் பண்ணக்கூடிய சூழல் வரலாம். கிடைக்கவில்லை என்றால் அதிமுக தான் மறுபடியும் போட்டியிடும். மறுபடியும் இங்கே திமுக அல்லது திமுக கூட்டணி போட்டியிடும். அப்போது பாஜகவுக்கு நம்ம வேலை பார்க்காம அதிமுகவை சேர்ந்தவர்களுக்கும் திமுக எதிர்த்து வேலை பார்க்கக்கூடிய சூழல் உருவாகும் என்பது அண்ணாமலைக்கு பயம். விருகம்பாக்கம் தொகுதி, இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக தான் 2021 வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஏதோ திமுக அல்லது அதிமுக இப்படி தான் ஃபைட் என்பது நடக்குது. ஏற்கனவே தமிழிசை இந்த தொகுதியில் நின்று அதில் வந்து மிகப்பெரிய தோல்வியெல்லாம் அடைஞ்சதெல்லாம் வந்து ஒரு வரலாறு. அப்போ இங்கேயும் திமுகவை எதிர்த்து அதிமுகவுக்காக தான் வேலை பார்க்கணுன்ற சூழல் அண்ணாமலைக்கு வருது. டஃப்பான தொகுதி. காரைக்குடி, இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸில் மாங்குடி என்பவர் அங்கே எம்எல்ஏவாக இருக்கிறார். திமுக கூட்டணி தான் அங்கே, காங்கிரஸ் தான் வந்து திரும்ப திரும்ப போட்டியிடுகிறது. எச் ராஜா அவர்கள் கடந்த முறை போட்டியிட்டார். இந்த முறை சீமானும் போட்டியிடுவதாக இருக்குது. அப்படின்றப்போ போட்டி என்பது பலமாக இருக்கும். இன்னொன்று, அந்த தொகுதியில் முக்குலத்தோர் சங்கத்துடைய தலைவராக இருந்த செல்வகுமார் அவர் இப்போ திமுக கூட்டணிக்கு ஆதரவு வந்துட்டார். முதல்ல பாஜகவுக்கு ஆதரவு கொடுத்து பாஜகவில் எச் ராஜா கூட தொகுதி முழுக்க பயணம் பண்ணவர் அவர் தான். இப்போ அவர் வந்து பாஜகலேருந்து விலகி திமுகவுக்கு வந்துட்டதுனால அந்த சமுதாய ஓட்டுமே அங்கே மிகப்பெரிய அளவுக்கு கை கொடுக்காது பாஜகவுக்கு. இப்போ பாஜகவே நேரடியாக அங்கே சீட்டு வாங்கி நின்றாலும் கூட காங்கிரஸ் வேட்பாளரை தோற்கடிப்பது கஷ்டம் என்பதனால காங்கிரஸ் கிட்டே தோற்று போயிட்டாரா அண்ணாமலை தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயம், அந்த பெயர் வந்துவிடும் என்ற பயம் அண்ணாமலைக்கு இருக்குது. அடுத்து ஸ்ரீ வைகுண்டம் தொகுதி காங்கிரஸ் தான் வெற்றி பெற்றிருக்கு. அங்கே ஊர்வசி சே அமிர்தராஜ் அப்படின்றவர் தான் எம்எல்ஏவாக இருக்கிறார். அதிமுகவில் எஸ்பி சண்முகநாதன் இவர் வந்து அமைச்சர் கேண்டிடேட்டு, இவர் தோல்வி அடைஞ்சார் கடந்த முறை. இந்த முறையும் அவர் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் இங்கே பாஜகவுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 6% தான் ஓட்டு இருக்குது. இங்கே போய் நம்ம போய் வேலை பார்த்து ஏற்கனவே வெள்ளம் அங்கே வந்துச்சு, ட்ரெயினே நின்றுச்சு, மிகப்பெரிய பிரச்சனையாச்சு. நிர்மலா சீதாராமன் வேற வந்துட்டு உங்களுக்கெல்லாம் நிதி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அந்த சூழலில் நாம் போய் அந்த தொகுதியில் போய் நின்று வேலை பார்த்தோம்னா கண்டிப்பாக நாமளால் ஜெயிக்க முடியாது. இன்னொன்று அதிமுக காண்டி வேலை பார்க்கணும் அப்படின்ற சூழல் காரணமாக அண்ணாமலை அந்த தொகுதியை வேணான்னு மறுக்கிறார். லாஸ்ட்டாக பத்மநாபபுரம், இந்த தொகுதியில் அமைச்சர் தொகுதி திமுகவுடைய மனோ தங்கராஜ் அவர்கள் இங்கே போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். இங்கேயும் அதிமுக தான் போட்டியிடும். பாஜகவுக்கு இங்கே 10% மேலே வாக்கு இருந்தாலும் கூட அதிமுக கூட்டணியில் பாஜக போயிருச்சுன்னா அதிமுகவுக்கு தான் அங்கே ஒதுக்குவாங்க. அப்படின்றப்போ இங்கேயும் அதிமுக வேலை பார்க்கணும் ஒன்று. இன்னொன்று, மனோ தங்கராஜ் அவர்கள் இங்கே வலுவாக இருப்பதனால அங்கே போயிட்டு அண்ணாமலை அதிமுகவுக்காக நம்ம ஒர்க் பண்ணணுமா, அவன் எப்படி தோற்று போகும் அமைச்சர் தொகுதி, அதனால் இந்த தொகுதியும் நம்ம சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி 6 தொகுதியுமே நம்மை அசிங்கப்படுத்த வேண்டும், நாம் 6 தொகுதியில் வேலை பார்த்துமே தோற்று போயிட்டோம் அப்படின்ற எண்ண ஓட்டத்தை உருவாக்க வேண்டும், பாஜகவில் நம்மளை மேலும் டம்மியாக்க வேண்டும் என்ற முடிவை நயினார் நாகேந்திரன் அவர்கள் எடுத்து விட்டார் என்ற பயம், கோபம்தான் அண்ணாமலைக்கு உடனடியாக இப்படி பிரஸ் மீட்டை வைப்பதற்கான காரணமாக இருந்திருக்கு. அப்போ 6 தொகுதியிலும் இதர் திமுக அல்லது அதிமுகன்றப்போ பாஜகவுக்கு ஒரு தொகுதி ஒரு 2 தொகுதி கிடைச்சாலும் கூட அதிலும் நமக்கு செல்வாக்கு என்பது இல்லை என்றப்போ நாம் அசிங்கப்பட்டு போவோம் என்ற பயத்தின் காரணமாக தான் அண்ணாமலை இந்த பதவியை வேண்டாம் என்றிருக்கிறார். ஒரு பக்கம் நம்மளை டம்மி ஆக்குறாங்க, இன்னொரு பக்கம் நம்மளை மேலும் டம்மி ஆக்குவதற்கு தொகுதியை ஒதுக்குறாங்க அப்படின்றக்காக பர்சனல் காரணங்களை சொல்லி அண்ணாமலை பதவியை விலகி இருக்கிறார். பாஜகவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி அட்ராசிட்டி பண்ணுறவங்களெல்லாம் அந்த கட்சி விரும்பாது. சொல்கிற வேலையை செஞ்சுட்டு போகணும், அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி. ஏன்பா டெல்லிக்கு போகல அப்படின்னு சொல்லி காரணம் கேட்டதுக்கு எனக்கு கல்யாணம் இருந்துச்சு, நான் ஏற்கனவே ஒத்துக்கிட்டேன், அதனால் கல்யாணத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்திருக்குன்றார். இப்போ எப்படி அப்பா காரணத்தை சொல்கிறாரோ அதே போல் அப்போ கல்யாண காரணத்தை சொன்னார். ஏற்கனவே டெல்லியில் தமிழ்நாடு பாஜகவை கூப்பிட்டு மீட்டிங் போட்டப்பையும் அண்ணாமலை அதில் பங்கேற்கலை. உள்ளூர்லேயும் தமிழ்நாடு பாஜக ஒரு மீட்டிங் போட்டப்போ அண்ணாமலை வரமாட்டேன்னு சொல்லிட்டு மதியானம் வரைக்கும் அடம் பிடிச்சார். அப்புறம் அண்ணாமலையை நேரடியாக வீட்டுக்கே போய் பேசி கூட்டிகிட்டு வந்தாங்க. இப்போ சமீபத்தில் எச் ராஜா அவர்களை போய் சந்திக்க போன நயினார் நாகேந்திரன் அண்ணாமலையை கூட கூட்டிகிட்டு போவாருன்னு பார்த்தா அவர் கூட கேடி ராகவனை கூட்டிகிட்டு போனார். அண்ணாமலையால் நீக்கப்பட்ட ஒரு நபரை இவர் நயினார் நாகேந்திரன் நெருக்கம் பாராட்டுகிறார், அவரை கூட்டிகிட்டு போகிறாரு, நம்ம கூட இருக்க மாட்டுறாருன்ற ஆதங்கமும் அண்ணாமலைக்கு வந்து இருக்குது. ஏற்கனவே நிர்மலா சீதாராமன் அண்ணாமலை மீது கடும் கோபத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா அங்கே கோயம்புத்தூரில் ஒரு தொழிலதிபரை நம்ம மிரட்டணும், அந்த வீடியோவை அண்ணாமலை தான் வெளியிட்டிருக்கிறார், நாமளே மன்னிப்பு கேட்கல, இவர் என்ன நமக்காக மன்னிப்பு கேட்கிறார் அப்படின்ற கோபம் எல்லாம் நிர்மலா சீதாராமனுக்கு இருந்துச்சு. ஆனால் அண்ணாமலை இந்த விவகாரத்தில் தன்னை பெரிய சக்தியாக நினைத்து கொண்டு பாஜகவை எதிர்த்து இப்படியெல்லாம் பண்ணுவது என்பது கண்டிப்பாக அவருடைய அரசியல் எதிர்காலம் பாஜகவில் இனி கேள்விக்குறிதான் அப்படின்ற நிலையை தான் உருவாக்கியிருக்கு. ஏற்கனவே அவர் டம்மியாக தான் இருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில் இப்படியெல்லாம் செஞ்சு வரக்கூடிய தேர்தலில் மறுபடியும் சீட்டு என்பது கிடைக்காம போய் மீண்டும் ஒரு அரசியல் அனாதையாக அண்ணாமலை கடைசி வரைக்கும் அறிவாலய செங்கலை வந்து எடுப்பாரா, அல்லது திமுக ஆட்சி ஆற்ற வரைக்கும் செருப்பு அணிய மாட்டேன்ற சவாலையெல்லாம் மீண்டும் விடுவாரா, இல்லை தன்னைத்தானே சாட்டையை அடித்துக் கொள்வாரா அப்படின்றதெல்லாம் நடக்குமா அப்படின்றத பொறுத்திருந்தால் பார்க்கணும். நன்றி.